ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துகளில் பட்டியலின வகுப்பில் உள்ளடங்கியிருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள், ஆதிதிராவிடர் உள்ளிட்ட எழுபத்தி ஆறு சமுதாயங்களுக்கான மற்றும் பழங்குடியிற்கான பத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டை அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு என்று தமிழ்நாடு அரசு மூன்று சதவீதத்தை தனியாக பிரித்தது. அது வந்து சட்ட ரீதியாக செல்லாது. இந்திய அன்று அன்று வரையிலும் இருக்கக்கூடிய அரசியல் சாசனப்படி பட்டியல் வகுப்பாருக்குரிய இடஒதுக்கீடு ஒரு பட்டியலில் சேர்ப்பது நீக்குவது அனைத்துமே மத்திய அரசினுடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டது என்ற அடிப்படையில் அதுபோல பிரித்தது தவறு என்று இந்தியாவில் பலரும் அந்தந்த மாநிலங்களில் ஏற்பட்ட இது போன்ற பிளவுகளை எதிர்த்து வந்து வழக்கு தொடுத்தார்கள். தமிழ்நாட்டில் வந்து நானும் அது வந்து வழக்கு தொடுத்தேன். அதை சுப்ரீம் கோர்ட்டில் பட்டியலின் பிரிவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் ஒரே விதமான வாழ்நிலை இல்லை என்று அவர்கள் ஒரு கணக்கு போட்டு அது மாதிரி பிரித்தா தவறில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது இங்கே தமிழ்நாட்டில் கூடிய பிரச்சனை என்னென்னா, இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய தேவேந்திர குலவேளாளர்கள், ஆதிதிராவிடர், அருந்ததியர் மூன்று தான் வந்து பெரிய மக்கள் தொகை இருக்கக்கூடியது. பாக்கெல்லாம் சிறிய அளவு இருக்கிறார். அவர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுத்ததை பற்றியும் கூட யாரும் அதிகமாக கவலைப்படலை. ஆனால் ஒரு மிகப்பெரிய அநீதி நடக்குது. மூன்று பெர்சன்ட்னு சொல்லிட்டு அந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு எங்கெல்லாம் வருகிறதோ அதில் வந்து முன்னுரிமை கொடுத்து அம்முழு இடஒதுக்கீட்டையும் ஒரு சாதியின் மட்டுமே அபகரிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அநீதி நடக்குது. இதை பல முறை நான் வந்து ஊடகங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் அதை வந்து பலரும் அது புரிஞ்சுக்கல. அதனால் வந்து இந்த பதினெட்டு பர்சன்ட் இடஒதுக்கீடு என்பதே அர்த்தமற்றதாகி வச்சு சட்டவிரோதமாக தமிழ்நாடு அரசு கடந்த பத்தாண்டு பதினான்கு ஆண்டு காலமாக இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை அமலாக்கியதன் காரணமாக தேவேந்திர வேளாளர்களும் ஆதிதிராவிடர் சமுதாயம் என்று அழைக்கக்கூடிய வடக்கு மாவட்ட பறையர் சமுதாய சார்ந்தவர்களும் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாயிருக்கிறார்கள். எனவே இந்த உள் இடஒதுக்கீட்டு என்று சொல் மூன்று சதவீதம் சொல்லிக்கொண்டு முழு இடஒதுக்கீட்டையும் ஒரு சாதிக்கே கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அநீதியை வந்து உடனடியாக தடுத்து நிறுத்தணும். அதுக்கு வந்து தீர்வு காணணும். அந்த முன்னுரிமையினுடைய அடிப்படையில் முழு இடஒதுக்கீட்டையும் அருந்திருக்க வழங்கக்கூடியது வந்து சட்டவிரோதமானது, அது நியாயத்துக்கு புறமானதுங்கிற அடிப்படையில் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி அன்று புதிய தமிழகம் கட்சியினுடைய முன்னெடுப்பில் சென்னை கோட்டையை நோக்கி வந்து ஒரு பே பேரணி ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதில் பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களும் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். இது குறித்த ஆலோசனை கூட்டம் நான் பதினாலாம் தேதி சென்னையிலே நடைபெறுகிறது.
மேலும் இது போன்ற பதிவுகளை காண மருத நிலவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுக்கவும்.